ஆனால் இப்படிப்பட்ட சில சக்திகள், மோடி, அமித்ஷா போன்றவர்கள் எதிர்காலத்தில் வருவார்கள். RSS வலிமை பெறுகிற ஒரு சூழலும் வரலாம். அப்படி வந்தால் இந்த நாடு என்னாகும் என்கிற கவலை அந்த மிசாவை நடைமுறைப்படுத்திய போது இந்திரா காந்தி அம்மையாருக்கு இருந்திருக்கிறது என்பதை எண்ணி பார்க்கிற போது வியப்பாக இருக்கிறது. தோழர்களே, அமெண்ட்மெண்ட் செய்து, திருத்தம் செய்து, இந்த யூனியன் கவர்மெண்ட் பற்றி ஒரு டெபினிஷன் பிரியாம்பிள். அப்ப மூன்று சொற்களால் அதை டிஃபைன் பண்றார். சாவரின் டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக், அதுதான் யூனியன் கவர்மெண்ட். டெல்லியில் இருக்கிற அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? இறையாண்மையுள்ள ஜனநாயக குடியரசு, அவ்வளவுதான். இந்திரா காந்தி அம்மையார் வந்து அந்த மூணு வார்த்தைக்கு இடையில ரெண்டு வார்த்தை செருகி ஐந்து வார்த்தையாக மாற்றுகிறார். Sovereign, socialist, secular, democratic republic. இந்த செக்யூலர் மதச்சார்பின்மை, சோசலிஸ்ட் சமதர்மம், இந்த ரெண்டும் தான் இன்னைக்கு RSS காரன் கண்ணை உறுத்திட்டு இருக்கு. இந்த ரெண்டு சொற்களை நீக்க வேண்டும் என்றுதான் சுப்பிரமணிய சாமி வழக்கே தொடுத்தார் உச்ச நீதிமன்றத்தில். அண்மையில் அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது. அதெல்லாம் நீக்க முடியாது. சில நேரங்களில் உச்ச நீதிமன்றத்தில் நல்ல நீதிபதிகளும் இருக்கிறார். இந்த பேசிக் ஃபேக்டர்ஸ் பாதிக்கப்படக்கூடாது என்பதுதான் ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வரையறுத்தது. என்ன பேசிக் ஃபேக்டர்? செக்யூலரிசம். அரசமைப்பு சட்டத்தின் சிறப்பு கூறுகளுள், அடிப்படை கூறுகளுள் முதன்மையானவை செக்யூலரிசம், புளூரலிசம், பன்மைத்துவம். எத்தனை மதங்களும் இங்கே இருக்கலாம், எத்தனை கடவுள்களும் இருக்கலாம், எத்தனை மொழிகளும் பேசலாம், ஆனால் நாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும். இந்த பன்மைத்துவம், புளூரலிசம். பெடரலிசம், மாநிலங்கள் தனியே அரசுகளை கொண்டிருக்கலாம், டெல்லியிலும் ஒரு அரசு இருக்கலாம், ஒன்றிய அரசு. இவர்களுக்கிடையிலே ஒரு கூட்டாட்சி தத்துவம் இயங்க வேண்டும். பெடரலிசம், செக்யூலரிசம், புளூரலிசம், பெடரலிசம், இந்த மூணு மிக முக்கியமான கூறுகள், பேசிக் ஃபேக்டர்ஸ். அதற்கடுத்து ஜஸ்டிஸ், லிபர்டி, ஈக்குவாலிட்டி, ஃப்ரெட்டர்னிட்டி. இந்த ஏழு சொற்கள் தான் இன்றைக்கு இந்தியாவை இந்த நிலைக்கு கொண்டு வந்து கட்டி காப்பாற்றி வைத்திருக்கிறது. நாம் பார்க்கிற இன்றைய இந்தியா இந்த ஏழு தூண்களில் நிறுவப்பட்டவைதான். இந்த ஏழு தூண்களையும் அடித்து நொறுக்க துடித்துக் கொண்டிருக்கிற கும்பல் தான் சனாதன கும்பல். அதிலே மிக முக்கியமாக இந்திரா காந்தி அம்மையாரால் இங்கே திணிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிற இரண்டு சொற்கள் சோசலிஸ்ட், செக்யூலர். இதனால் தான் இந்தியாவுக்கு அவர்களால் பெயரை மாற்ற முடியவில்லை, இந்தியாவுக்கு ஒரு அரச மதத்தை உருவாக்க முடியவில்லை. ஆகவே அவர்களின் அல்டிமேட் எய்ம், ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறது இல்லை, அடுத்தடுத்து பிஜேபியிலிருந்து பிரதமரை உருவாக்குறது இல்லை. இந்த தேசத்தின் பெயரை மாற்ற வேண்டும். இந்து ராஷ்டிரா அல்லது இந்துஸ்தான் அல்லது அவர்கள் விரும்புகிற இந்து என்கிற சொற்றொடருடன் கூடிய ஒரு தேசம். இந்த அரசாங்கத்திற்கு ஸ்டேட் ரிலீஜன், மதம், அரச மதம் அறிவித்தாக வேண்டும். இது ரெண்டும் தான் அவங்களுடைய நோக்கம். சும்மா எலெக்ஷன் நின்று ரெண்டு பேர் யார் பிரதமர், நம்ம 10 ஆண்டுகள் 20 ஆண்டு 30 ஆண்டு ஆட்சியில் இருந்து சுகபோகமாக வாழணுங்கிறதல்ல RSS காருடைய நோக்கம். சராசரி அரசியல்வாதியாக நீங்கள் RSS பிஜேபியும் கருதிவிடக் கூடாது. அவன் மற்றதெல்லாம் வெறும் எலெக்ஷன்ல 10 சீட்டு கிடைச்சா போதும் அல்லது ஆட்சிக்கு வந்தா போதும் நினைக்கிறது வெறும் எலக்டோரல் பர்பஸ், அவ்வளவுதான் தேர்தல் நோக்கம். அவர்களின் நோக்கம் தேர்தலில் அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, ஆட்சி அதிகாரத்தை சுவைப்பது மட்டுமல்ல, இந்த தேசத்தின் தலையெழுத்தையே மாற்றி அமைக்க வேண்டும். அதற்கு தடையாய் இருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் வகுத்தளித்திருக்கிற அரசமைப்பு சட்டம் தான். அந்த அரசமைப்பு சட்டத்தின் கோட்பாடு தான். அந்த கோட்பாடுகள் தான் செக்யூலரிசம், சோசலிசம், புளூரலிசம், ஃபெடரலிசம். இதுதான் மிக முக்கியமானது. இதை திருத்தணும். அதுக்கு இன்னும் அவங்களுக்கு போதிய ஆதரவு நிலை இல்லை. என்னன்னா ராஜ்யசபான்னு ஒன்று இருக்கு இடையில. ராஜ்யசபாவில் அவனுக்கு எனஃப் நம்பர் கிடைக்கிறது இல்லை. ஏன்னா அங்கங்க பிஜேபி அல்லாத கட்சிகளும் ஆட்சிக்கு வராங்க. இங்க திமுக, கேரளாவில் கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள், வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி, தெலுங்கானாவில் காங்கிரஸ், கர்நாடகாவில் காங்கிரஸ். எங்கெல்லாம் மாநிலங்களவை உறுப்பினர்கள் எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்கள் வந்துடுறாங்க. எதிர்கட்சிகளுடைய உறுப்பினர்கள் வரும்போது அவங்களுக்கு தனி பெரும்பான்மையோடு எந்த சட்ட மசோதாவையும் நிறைவேற்ற முடியாது. இப்ப Constitution ல கை வைக்கிறதுக்கு அவங்களுக்கு அச்சம். ரெண்டு அவையிலையும் உங்களுக்கு அப்ரூவல் வரணும், அது 2/3 மெஜாரிட்டி வரணும். Constitution ல கை வச்சாக்க 3ல 2 பங்கு ஆதரவு இருக்கணும். ரொம்ப கடினமானது. இந்த மாதிரி சிக்கல் இருப்பதனால் ஒரே தேசம், ஒரே கட்சி, ஒரே ஆட்சி, அதுக்கு தான் அவங்க விரும்புறான். இந்தியா முழுக்க வெவ்வேறு மாநில கட்சியில் இருக்கிறதுனால தானே நம்ம ஆட்சிக்கு வர முடியல. இந்தியா முழுக்க ஒரே கட்சி, ஒரே ஆட்சி.
இதையெல்லாம் கொண்டு வருவது அவர்களின் அல்டிமேட் எய்ம். அதற்கு தடையாய் இருப்பது Constitution. இதை தூக்கி எறிய வேண்டியதுதான் அவர்களது இறுதி இலக்கு. இதுதான் RSS நோக்கம், இதுதான் சங் பரிவார் அமைப்புகளின் நோக்கம், அந்த RSS உடைய அரசியல் பிரிவாக இருக்கிற BJP நோக்கம். இதைத்தான் இன்னைக்கு ராகுல் காந்தி புரிந்து கொண்டு போகிற இடமெல்லாம் அரசமைப்பு சட்டத்தை உயர்த்தி பிடிக்கிறார். ஏன் நாம் காங்கிரஸ் கட்சியை ஆதரிக்கிறோம் அல்லது காங்கிரஸ் கட்சியோடு திமுகவோடு இணைந்து நிற்கிறோம் என்பதற்கு இதிலிருந்து உங்களால் பொருளை புரிந்து கொள்ள முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் வெவ்வேறு கொள்கைகள் உண்டு, விமர்சனங்கள் உண்டு, முரண்பாடுகள் உண்டு. ஆனால் எல்லாவற்றிலும் எதை முதன்மையானது என்று நாம் முன்னிறுத்துகிறோம் என்பதை பொறுத்துதான் உறவுகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இன்றைக்கு இந்திய தேசத்தை பாதுகாக்க வேண்டுமானால் இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாத்தாக வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்காமல் ஒரு புதிய சமத்துவ இந்தியாவை நம்மால் உருவாக்க முடியாது. பழைய இந்தியாவை உடைப்போம் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் வெளிப்படையாக சொல்லவில்லை. ஆனால் பழைய இந்தியாவை உடைத்துவிட்டு புதிய இந்தியாவை உருவாக்குவதற்கான ஆயுதத்தை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிறார். அந்த ஆயுதம் தான் அரசமைப்பு சட்டம். அந்த அரசமைப்பு சட்டம் 100 விழுக்காடு இம்ப்ளிமெண்ட் நடைமுறைக்கு வந்தால் சமத்துவ இந்தியா உருவாகிவிடும், சகோதரத்துவ இந்தியா உருவாகிவிடும். சகோதரத்துவம் இல்லையே, அரசியல் மேடைகளை தவிர வேறு எங்கும் நம் இடத்திலே அண்ணன் தம்பி உறவே இல்லையே, அக்கா தங்கை உறவே இல்லையே, சகோதரத்துவ உறவே இல்லையே. இன்றைக்கு உத்தரப்பிரதேசத்திலே 4 இஸ்லாமியர்கள் சுட்டு படுகொலை. மசூதிக்குள்ளே நுழைந்து இங்கு இந்து கோவில் கட்டப்பட்டிருப்பதாக அறிகிறோம் என்று கேட்டு அங்கே போய் வம்பிழுத்து வன்முறைக்கு வித்திட்டு மிகப்பெரிய தாக்குதல், துப்பாக்கி சூடு, படுகொலை, இதெல்லாம் அவர்களின் அரசியல் செயல் திட்டத்திலிருந்து வருவது. இந்து பெரும்பான்மைவாதத்தை மீண்டும் மீண்டும் உயர்த்தி பிடிப்பது, சிறுபான்மை மக்களை எப்போதும் அச்சுறுத்தி அச்சத்திலேயே பயத்திலேயே பீதியிலேயே வைத்திருப்பது. முதல் உரையில புரட்சியாளர் அம்பேத்கர் பேசுகிறார். 1946 இப்போது உட்கார்ந்து படிக்கிறேன். டிசம்பர் மாதம் 9ஆம் தேதியோ 10ஆம் தேதியோ கூடிய அவையில் திடீரென்று அவரை அழைத்து பேச வைக்கிறார்கள். நாளைக்கு நாளை மறுநாள் தான் என்னை அழைப்பீர்கள் என்று நான் கருதி இருந்தேன். திடீரென்று என்னை அழைத்து விட்டீர்கள். எந்த தயாரிப்பும் இல்லாமல் நான் வந்திருக்கிறேன். 10 நிமிடத்தில் முடிக்க சொல்லி இருக்கிறீர்கள். இருந்தாலும் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி சில தகவல்களை நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன் என்று பேசும்போது சொல்கிறார், அப்போது முஸ்லீம் லீக் அங்கே வரவில்லை. அவர்களை தவிர்த்து இந்த அரசியல் நிர்ணய சபை கூடியிருக்கிறது. அவர்களை தவிர்த்து விட்டு நீங்கள் அரசமைப்பு சட்டத்தை எழுதப் போவதற்கான ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறீர்கள். இது நல்லதல்ல. அவர்களையும் இணைத்துக் கொள்ள வேண்டும். இல்லையே நாடு பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கும் என்பதை அவர் தொடக்கத்திலேயே சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், ஒருவருக்கு அதிகாரத்தை வழங்குவது எளிது, ஆனால் ஞானத்தை வழங்குவதுதான் கடினம். அதில் எட்மண்ட் பேசியதாக சொல்றார். எட்மண்ட் பர்க், எத்தனை எத்தனையோ சாதிகளும் சமய கோட்பாடுகளும் இருப்பினும் நாம் ஒன்றுபட்ட மக்களாக ஆவோம் என்பதில் எனக்கு எல்லளவும் ஐயமில்லை. இந்தியாவை பிரிக்க வேண்டும் என்ற முஸ்லீம் லீக்கின் கிளர்ச்சி இருந்த போதிலும் ஒரு நாள் முஸ்லிம்களிடையே போதுமான தெளிவு ஏற்பட்டு ஒன்றுபட்ட இந்தியாவை தங்களுக்கும் நல்லது என்று அவர்கள் சிந்திக்க துவங்குவார்கள். ஒரு நம்பிக்கையை சொல்றார். முஸ்லீம் லீக் தனிநாடு கேட்குறாங்க, ஆனால் ஒரு நாள் அவங்க நிச்சயமாக உணர்வாங்க, எல்லாம் ஒன்றா இருப்போம்னு சொல்லி வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படிலாம் சொல்லிட்டு, எப்படி ஆயினும் இந்த அரசியல் நிர்ணய சபைக்குள் முஸ்லீம் லீக் வருவதை இந்த தீர்மானம் எவ்வாறு தடுக்க முடியும்? இது ஒரு முக்கியமான கேள்வி. அவர் ஒருத்தர் பீகார் பிரதம மந்திரி பேசினார் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறார். அதற்கு அவர் விளக்கம் சொல்லுகிறார், அதை ஒட்டி பேசுகிறார். இது எப்படியாயினும் முஸ்லீம் லீக்கை வெளியில் வைப்பதே அதன் விளைவாக இருக்கும் என்று கருதுகிறேன். நீங்க வெளியில் வைக்கிறீங்க, அதனுடைய விளைவு தான் இதெல்லாம் நடக்குது. அப்படி வெளியே வைக்கக்கூடாது. முஸ்லீம் லீக்கின் கருத்துக்களை முடிவுக்கு வரும் முன் முஸ்லீம் லீக்கின் கருத்துக்களை பெற முடியும். அவர்களை பெறணும், அவர்களை கேட்டு பெறணும். இந்த கருத்துக்களை கேட்காமல் செய்யக்கூடாது. இங்கே மூன்று வழி இருக்கிறது. ஒன்று, ஒரு தரப்பு இன்னொரு தரப்பிடம் சரணடைந்து விட வேண்டும். இப்போ ரெண்டு தரப்பு அங்கே விவாதம் நடந்துட்டு, யுத்தம் நடந்துட்டு இருக்குது. ஒரு தரப்பு இன்னொரு தரப்பிடம் சரணடைந்து விட வேண்டும், இது முதல் வழி. அல்லது இரண்டு தரப்பும் பேசி தீர்வு காண வேண்டும், இது இரண்டாவது வழி. அல்லது வெளிப்படையான யுத்தம் என்பது மூன்றாவது வழி. நீங்கள் இங்கே பேசிக்கொண்டிருப்பதை பார்த்தால் மூன்றாவது வழியை தேர்வு செய்வதாக தெரிகிறது, ஒரு யுத்தத்தை நடத்துவதாக தெரிகிறது. இந்த யுத்தம் பிரிட்டிஷாருக்கு எதிராகவும் முஸ்லீம்களுக்கு எதிராகவும் போய் பெரிய ஆபத்தை ஏற்படுத்தும். அம்பேத்கர் எச்சரிக்கிறார். இந்து முஸ்லிம் பிரச்சனையை பலப்பிரயோகத்தின் மூலம் தீர்க்கும் திட்டம் எவர் மனதிலும் இருந்தால் இப்பிரச்சனைக்கு யுத்தம் மூலமாக தீர்வு காண்பது என்பதே அதற்கு பொருள். நீங்க அப்படிதான் நினைக்கிறீங்க. அதாவது அவர்கள் சம்மதமின்றி தயாரிக்கப்படும் அரசியல் சாசனத்திற்கு அவர்களை சரணடைய வைப்பதாக அவர்களை அடிமைப்படுத்த இந்த நாடு காலாகாலத்திற்கும் ஈடுபட நேரிடும். அவங்களை உள்ள வழைக்காம, அவங்க கருத்தை கேட்காம, அவங்களுடைய சம்மதம் இல்லாம ஒரு அரசமைப்பு சட்டத்தை எழுதி அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நிர்பந்தித்தால் அது ஏற்புடையதாகாது. அப்பெல்லாம் நாடு பிரியல, பாகிஸ்தான் பிரியல. பிரியாத முன்னாடி அவர் சொல்றார், அதிகாரத்தை வழங்குவது எளிது, ஆனால் ஞானத்தை வழங்குவதுதான் கடினம் என்று எட்மண்ட் பர்க் கூறியதை நான் நினைவுபடுத்தி உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். அரசியலமைப்பு சட்ட அவை தமக்கு அளிக்கப்பட்டுள்ள இறையாண்மை மிக்க அதிகாரத்தை அறிவார்ந்த முறையில் பயன்படுத்தும் என்பதை நாம் நமது நடத்தை மூலம் நிரூபிப்போம். அதன் மூலமே நாட்டின் அனைத்து தரப்பினரையும் நம்மோடு அழைத்துச் செல்ல முடியும். ஒற்றுமையை எட்டுவதற்கு அதை தவிர வேறு எந்த வழியும் இல்லை. இதில் நாம் எந்த ஐயமும் கொள்ள தேவையில்லை. எப்படி ஒரு இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், எல்லோரும் இஸ்லாமியர்களை விட்டுவிடக்கூடாது, முஸ்லீம் லீக்கை அழைக்க வேண்டும். இதுதான் அவர் முதல்ல பேசுகிற பேச்சு. அதுக்கு பிறகு கடைசியில் பேசுகிற பேச்சு ரொம்பவும் பிரமிப்புக்குரியதாக இருக்கிறது. அவரை கிண்டல் பண்றாங்க. இதை மட்டும் சொல்லி நான் முடிக்கிறேன். அப்போதே கேலி செய்து சித்திரமெல்லாம் மிக பிரபலமான ஆங்கில நாளேடுகளில் அம்பேத்கரை கேலி செய்து கார்ட்டூன்லாம் வரைஞ்சாங்க. நான் நாடாளுமன்றத்தில் அதை எடுத்து காட்டி பயங்கரமான என்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்தேன். அப்ப எனக்கு பக்கத்திலிருந்து குரல் எழுப்பிய முதல் நபர் நம்முடைய ஒவைசி தான். நான் எழுந்திருச்சு படத்தை காட்டி பேசும்போது, நான் அவைக்கு புதுசு, என்னை யாரும் சரியா கவனிக்கல, நான் என்ன சொல்றேங்கிறது யாருக்கும் தெரியல. இவர் என்னன்னு கேட்டார், காட்டினேன். உடனே அவர் எனக்கு ஆதரவா ஓங்கி உரத்த ஒரு குரல் எழுப்பினார். இவர் என்ன சொல்றார், இது விவாதத்தை எடுத்தீங்க. அந்த கார்ட்டூனை காட்டினேன். அந்த கார்ட்டூனில் அம்பேத்கரை இழிவுபடுத்தி போட்டிருந்தாங்க. அதை இப்போ சிபிஎஸ்சி பாடத்திட்டத்தில் ஒரு சிலபஸில் சேர்த்துருக்குறாங்க. என்னைக்கோ போட்ட கார்ட்டூன் இப்போ ஏன் நீங்கள் சிலபஸில் வைக்கிறீங்க? இது யாரை இழிவுபடுத்துகிற முயற்சி இது?